Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayalல பார்க்க போகிறது தினை மாவிளக்கு. இன்றைக்கி திண்டுக்கல்ல அபிராமியம்மன் கோயிலில் திருவிழா, பத்து நாள் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஏழாம் திருவிழா நகரத்தார் மண்டகப்படி. அதுக்கு நம்ம நகரத்தார்கள் எல்லாரும் சேர்ந்து அதில் வந்து மாவிளக்கு வைப்பாங்க. சாயங்காலம் ஏழு மணிக்கு மாவிளக்கு வைப்பாங்க. அதுக்காக நான் இன்றைக்கி வந்து தினை மாவிளக்கு செய்யலான்ட்டு இருக்கேன். அது எப்படி செய்யலான்னு உங்கள் எல்லாருக்கும் இப்போ காமிக்கிறேன். இப்போ திணையை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி இந்த துணியில் காய வச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சரிசி அரை அரை உலக்கு எடுத்துருக்கேன். இப்போ இது தினை அரை உலக்கும் பச்சரிசி அரை உலக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே தனித்தனியாக கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நெய் தேவையான அளவு, ஏலக்காய் ரெண்டு, அப்புறம் வந்து கருப்பட்டி பாகு நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் செல்லும், அதுக்கு மேலே கொ கொள்ளாது, ஈரமாவை கண்டு ரொம்ப எடுக்காது. அப்புறம் தேன் கொஞ்சம். இது இவ்வளோ தான் தேவை. வாங்க இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு சலிச்சு எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ தினை தினை பச்சரிசி அப்புறம் ஏலக்காய் இது மூணையும் போட்டு நல்லா நல்லா நைஸாக பவுடராக ஆக்கிடலாம். ஆக்கிட்டு வந்து அதை சலிச்சிடணும். சலிச்சுக்கிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ தினை மாவிளக்குக்கு மாவிளக்கு வந்து மிக்சியில் போட்டு திரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை சலிச்சுட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ தினை மாவிளக்குக்கு தினை மாவுள மாவிளக்கு மாவு சலிச்சாச்சு. இப்போ இது கூட கொஞ்சோண்டு சுக்குத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ தினை மாவிளக்குக்கு நான் வந்து கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை பாகு வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய், இப்போ இது கூடவே தேன் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மாவிளக்கு வந்து பிசைஞ்சுங்க. முதல்ல வந்து அப்படியே உதுத்து விட்டுக்குங்க. உதுத்து விட்டுக்கிட்டு அப்புறம் வந்து இப்படி அமுக்கி பிசையணும். இப்போ பாருங்கள், இப்படி நல்லா அமுக்கி அமுக்கி பிசையணும். அப்போ தான் மாவிளக்கு வந்து நல்லா உருண்டு வரும். வந்துட்டு நல்லா இப்போ அமுக்கி பிசைஞ்சிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ மாவிளக்கு திணை மாவிளக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாதிரி உருட்டிட்டு நடுவில் ஒரு குழி பறிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். வந்துட்டு இது மாவிளக்கு ஏற்றலாம். இந்த திரி வந்து என்கிட்ட வந்து இந்த பஞ்சு திரி இருக்குது. அது இது வந்து காசிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இது இருக்குது. இதை வச்சு ஏற்றிக்கலாம் வந்துட்டு. நீங்கள் இல்லாட்டி சாதாரண திரி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து இப்போவே நெய் ஊற்றக்கூடாது. நம்ம ஏற்ற போகிறப்ப தான் நெய் ஊற்றணும். இல்லாட்டி இது இலகிக்கிட்டு வந்துடும். இந்த நெய்யை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ திரியை வந்து இதில் போட்டு நெய்யை ஊற்றி நம்ம வந்து மாவிளக்கு பற்ற வச்சு கொஞ்சம் நேரம் எரிய விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். நான் இப்போ அதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து இதை காமிக்கிறேன். சித்திரை திருவிழா கொடியேற்றம்.